இந்த இறாலை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு கால் கிலோ இறாலை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி இப்படி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சலாம். சின்ன இறாலாக இருந்தால் நம்ம முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டு பல்லாரியில் ஒரு ரெண்டு பல்லாரி, ஒரு இரநூறுவா உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். மல்லித்தழை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும், ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம். வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதக்கிடலாம். அடுப்பு தீயை குறைவாக வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயமும் இறாலும் நல்லாவே வதங்கி வரும். இந்த இறால் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்கும் போது தான் நம்ம அந்த மீச்சு வாசம்லாம் நல்லா போகும். அதனால் மஞ்சத்தூளை முதல்ல சேர்த்து வதக்கிக்கிறோம். நல்லா அந்த வெங்காயமும் இறாலும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா கலந்து விடலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மல்லித்தூள், எல்லாத்தையும் இது கூட சேர்த்து வதக்கிடுவோம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த மசாலாவோட பச்சை வாசனம்லாம் போகிற பிறகு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தழையும் சேர்த்துக்கிறோம். நல்லா இந்த மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா ஆறட்டும். செஞ்சு வச்ச மசாலா நல்லா ஆறிக்கிட்டு இருக்கு. அடுத்து இப்போ இதுக்கு ஒரு கப்பு மைதா எடுத்துருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு மைதாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது சின்ன சின்ன உருண்டையாக இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். லேசாக மைதாவை தூவி நல்லா சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த இறால் ஸ்டப்பிங் எடுத்து இது மேலே வச்சு ஒட்டிக்க வேண்டியதான். நல்லா சுருட்டி ஒட்டிக்கலாம். நல்லா ஸ்டப்பிங் இது போல் வச்சு நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் எடுக்க போகிறேன். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈவினிங் நேரத்துலலாம் இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். நல்லா நைஸாகவே இது போல் திரட்டி செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லாவே இருக்கும். நல்லா இது போல் ரோல் பண்ணி கொஞ்சம் மைதா த கரைச்சி வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டில் இப்படி வச்சு ஒட்டி எடுத்துக்கணும். ஒட்டி விட்டுறணும், இல்லைன்னா பிரிச்சுக்கிட்டு எண்ணெயில் எல்லாம் கொட்டி போயிடும். அதுக்கு தான் இது போல் வச்சு ஒட்டிக்கிறேன்.
இது போல் செஞ்சுக்கலாம். எல்லாமே இது போல் நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா இது போல் எல்லாத்தையும் செஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டால், அடுப்பு ஊற்றி வச்சு அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஒரு மிதமான தீயில் இருக்கும்போது எடுத்து போட்டுக்கலாம். அது போல் அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது போல் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக ஆனப்புறம் எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இதெல்லாம் இது போல் பரட்டி பரட்டி விட்டு எடுத்துக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எண்ணெய் சூடானோன்னே அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இல்லைன்னா கருகிடும், உள்ளுக்குள்ளெல்லாம் சரியாக வெந்து வராது. நல்லா பொறுமையாக அதெல்லாம் செஞ்சுக்கணும். நல்லாவே ரெடி ஆகிடுச்சு இப்போது. இதெல்லாம் எண்ணெயிலேருந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் எண்ணெயிலேருந்து அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு நூறுரூபாய்க்கு இறால் வாங்கினோம்னா இதெல்லாம் செஞ்சிடலாம். இதை இப்போ எண்ணெயிலேருந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெயில் போட்டு எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தக்காளி சாஸு இது போல் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா சாஸோட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நல்லா மசாலா எல்லாம் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து போய் டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.